தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் காளிமுத்து. இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி எங்க திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில் வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடந்துச்சு. அதில் பேசி முடிச்ச உடனே நிறைய பேர் தனியாக கூப்பிட்டு ரொம்ப வன்முறை தூண்டுற மாதிரி பேசாத, ரொம்ப கோபமாக பேசாத, உனக்குன்னு வீடு இருக்கு, உனக்குன்னு குடும்பம் இருக்கு அப்படின்னு ஒரே அட்வைஸ். நம்ம கட்சிக்காரங்க கிடையாது, ஃபுல்லா வேற கட்சிக்காரங்க. மெட்ராஸுக்கோ ஒரு மதுரைக்கோ கோயம்புத்தூருக்கோ எங்கேயும் வேலைக்கு போனோம்னா எந்த ஊர்ப்பா, இல்லைன்னா படிக்க போனா கூட சரி, எந்த ஊர்ப்பா அப்படின்னு கேட்பாங்க. திருநெல்வேலி அப்படின்னாலே அவன் ஒரு மாதிரி பார்ப்பான். ஏம்மா அங்க வெட்டி போடுவான்ல, குத்தி போடுவான்ல, உன்னை ஜாக்கிரதையா பழகணுமே, நீ லேசா சின்ன பிரச்சனைனாலுமே கோவம் டப்புன்னு போட்டுருவாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பார்ப்பான். ஏன் நம்ம அப்படியாப்பட்ட ஆள் கிடையாது. அவன் ஒரு மாதிரி சாதுவான ஆளா இருப்பான். ஆனா ஊர் பேரை கேட்ட உடனே அவங்க பயப்படுவாங்க. ஏன்னா இந்த மண்ணுக்கான பெருமையே தான். வீரமும் மானமும் நிறைஞ்ச மண் இந்த திருநெல்வேலி மண்ணு. வீரம்னா என்ன, மானம்னா என்ன? ஏன்னா மானத்துக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது அந்த இடத்துல வீரம் வெளிண்டு வந்துடும், நம்மளால அடங்கி இருக்க முடியாது. மானம் எப்படின்னா நம்மளுடைய வீட்டிலுடைய பெண்களையோ, நம்ம அம்மாவையோ, கூட பிறந்த அக்கா தங்கச்சியோ, மனைவியவோ, பெத்த குழந்தையவோ மானத்துக்கு இழுக்கா ஒருத்தன் வார்த்தை சொல்லும் போது நம்ம ஈனு பல்ல கட்டிட்டு இருக்க மாட்டோம், டப்புன்னு அடிச்சிருவோம். அதே கொஞ்சம் வல்கரா போய் பெண்கள் மேல கை வச்சாம அவ்வளவுதான், இருக்குது போதும், அவனை வெட்டி மலத்துவான்னு சொல்லி வெட்டி போட்டு அவன் பாட்டுல போயிட்டே இருப்பான். நம்மளுடைய நிலம், இந்த நிலம் அபகரிக்கப்படும் போது நம்மளுக்கு வீரம் டப்புன்னு வந்துடும், நம்ம அடக்க முடியாத வீரத்தை. நம்ம வயக்காடு இருக்கா, வயக்காட்டுல வரப்பு ஒரு 4 இன்ச்சு ஏத்தி சீக்கிட்டா போதும், பக்கத்துல இருக்கிற சண்டைக்கு வந்துருவாங்க. ஏய், எப்படி வரப்பு நீ வெட்டி அங்கிட்டு போடலாம் அப்படின்னு. வீடு கட்டும்போது அதே மாதிரிதான், ஒரு அரை அடி, அரை அடி அங்கிட்டு லேசா இழுத்து கட்டிட்டா போதும், ஏய், என் இடத்துக்குள்ள வந்துட்டு அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு அடிச்சு உருண்டு வெட்டி மலத்திடுவோம், அவ்வளவுதான். அப்படியாப்பட்ட ஊரு. கிடையாது. அவனுக்கும் இந்த மண்ணுக்கும் உரிமையே கிடையாது. வேற மாநிலம் சொல்ல போனா நம்ம போய் வேற மாநிலத்துல வாயை மூடிக்கிட்டு வேலை பார்த்தாலும் சரிதான், நம்ம பேசுற மொழியை வச்சு நம்மளை அடிப்பான். ஏடா தமிழ் அவன் இவன் சொல்லி கேரளால போய் பாருங்க, கர்நாடகால போய் பாருங்க, தெலுங்குல போய் பாருங்க, நம்ம வேணுக்குனே அடிப்பான், நம்ம ஒரு பிரச்சனையும் பண்ணாட்டாலும். ஆனா அவன் அங்க இருந்து இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு தமிழனை இலக்காரமா பேசுறான், தமிழனை கீழ்த்தரமா பேசுறான், வாழை உருவி காட்டுதான், வெட்டிடுவோம் குத்திடுவோங்க. அவன் மேல ஒருத்தன் கூட கோவம் வர மாட்டேங்குது. அதனாலதான் அப்படிப்பட்ட வார்த்தை வருது. நீங்க என்ன சொன்னாலும் சரி, தமிழனுக்குன்னு ஒரு இழுக்கு வரும்போது கண்டிப்பா வார்த்தை மட்டும் கிடையாது, செயல்பாடுலையும் வீரம் வெளிப்படும். சரி, நாங்க கோபமா பேசுறோம், நாம் தமிழர் கட்சி சீமான் ஆகட்டும், சாட்டை துரைமுருகன் ஆகட்டும், பேச்சாளர்கள் எல்லாருமே வீரமா பேசுறாங்க, கோபமா பேசுறாங்க அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. சரி, நாங்க பணிவா பேசினா ஓட்டு போட்டுருவீங்களா? இதே காளிமுத்து தான், திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியை சேர்ந்த இதே காளிமுத்து தான் என்னுடைய உடல் உறுப்புகள் அனைத்தையுமே தானம் பண்ணியிருக்கேன். நம்ம திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில என்னுடைய உடல் உறுப்பு, கண், தோல் முதற்கொண்டு, சிறுநீரகம், கிட்னி முதற்கொண்டு எல்லாமே தானம் பண்ணியாச்சு. நான் இறந்ததுக்கு அப்புறம் இந்த உடல் உறுப்புகள் எல்லாம் எடுத்துட்டு தான் புதைப்பாங்க.
6-7 வருஷம் இருக்குன்னு, இதோட 22 முறை நான் ரத்த தானம் பண்ணியிருக்கேன். யாருக்காட்டும் குருதி தேவை அப்படின்னு கேட்டுச்சுன்னா நான் உடனே குருதி கொடுத்துருவேன், யோசிக்க மாட்டேன். எங்க அபிஷேகப்பட்டியில கனகராஜன் ஒரு அண்ணா இருக்கான், நாம் தமிழர் கட்சியில தான் இருக்கான். அவன் ரத்தம் கொடுக்க போனோம்னா அந்த குடும்பத்தை பார்த்துட்டு கையில இருந்து 500 ரூபாய் கையில கொடுத்துட்டு வருவான். வச்சுக்காமா, ரொம்ப பாவமா இருக்கீங்க, இந்தாங்க. அவங்க எங்களுக்கு சாப்பாடு வாங்கி தருவாங்க, ஜூஸ் வாங்கி தருவாங்க. அவன் ரத்தம் கொடுக்க போனா அவன் 500 ரூபாய் கையில இருந்து கொடுத்துட்டு வருவான். இந்தாங்க வச்சுக்காங்க, பிள்ளைய பாருங்க, குழந்தைய பாருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வருவான். இப்ப இதெல்லாம் சொன்னாம நீங்க ஓட்டு போட்டுருவீங்களா? இதே மாதிரி திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி செயலாளராக இருந்துகிட்டு இருந்தேன். அப்ப என்னன்னா ஒரு போன் வருது, நம்ம ஐக்கிரௌண்ட்ல ஒரு பிரச்சனை, நீங்க என்னன்னு போய் பாருங்க அப்படின்னு சொல்லி போன் வருது. நானும் போன் எடுத்து பேச, அது ஒரு 25 வயசு தான் இருக்கும் அந்த பொண்ணு. போன் அடிக்க அந்த மாதிரி எனக்கு ஒரு பிரச்சனை, நேர்ல வாங்க அப்படின்னு. அங்க ஐக்கிரௌண்ட்ல போய் அந்த பொண்ணுகிட்ட விசாரிச்சோம். அந்த பெண் வந்து ஒரு ஆதி தமிழ் குடி, குறவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அவங்க ஒரு அருந்ததியர் பையனை காதலிச்சு அந்த பையன் கூட கல்யாணம் திருமணமாகி தனியா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஜாதி பிரச்சனை, ஜாதி விட்டு திருமணமாகி ஓட்டாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு குடும்பத்திலையும் ஏத்துக்கிறதா தனியா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்ப அந்த பையன் நம்ம திராவிட சரக்கு குடிச்சு விட்டு பொண்டாட்டிக்கும் பிள்ளைக்கும் சண்டை, ரொம்ப அடிச்சு ரொம்ப காயமானோன்னு பயந்து போய் விட்டுட்டு ஓடி போயிட்டான். அருகில் இருந்தவங்க ஐக்ரோன்ல கொண்டு அட்மிஷன் பண்ணிட்டாங்க. ஒரு கை குழந்தை வேற இருக்கு. உடனே அந்த பெண்ணை வந்து ஐக்ரோன்ல டாக்டர் நர்ஸ்ல என்ன சொன்னாங்கன்னா, ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியாம, ஏன்னா ஒரு பிளட் செக்அப் பண்றதுக்கோ ஒரு ஸ்கேன் எடுக்கிறதுக்கோ எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கோ நீ உனக்கு வந்து ஆள் கிடையாது, சின்ன குழந்தை வேற கையில வச்சிருக்க, சாப்பாடு கூட உனக்கு இல்லைங்க, அதனால நீ வந்து சொல்லாம இல்லாம ஓடிப்போ அப்படின்னு சொல்றாங்க. அவங்க பொண்ணு நீ டிஸ்சார்ஜ் பண்ணுங்க அப்படின்னு, இல்ல டிஸ்சார்ஜ் பண்ணா எங்களுக்கு பிரச்சனை ஆயிரும், உனக்கு காயம் பலமா இருக்கு, அதனால நீ சொல்லாம இல்லாம ஓடிப்போ அப்படிங்காங்க. அந்த பெண்ணு யார்ட்டையோ விசாரிச்சு நாம் தமிழர் கட்சி அலுவலகத்தை தொடர்பு கொண்டு போன் அடிச்சு எங்கிட்ட கிடைச்சி நாங்க தகவல் கிடைச்சி நேரில் போயாச்சு. நானும் போய் பார்த்துட்டு நம்மளுக்கு விவரம் தெரியாது, சரி என்னன்னு கேட்டுட்டு டாக்டர்கிட்ட போய் நேராக பேசாச்சு. சரி ஒரு நாள் மட்டும் அவகாசம் விடுங்க, நாங்க நாளைக்கு வந்து இந்த பெண்ணுக்கு நாங்க ஒரு வழி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. போய் வெளியே போய் நான் விசாரிக்கேன், தெரிஞ்சவங்கிட்ட நாலஞ்சு பேர்ட்ட விசாரிக்கேன். அந்த ஹைகிரவுண்ட் உள்ளேயே பாதிக்கப்பட்ட ஒரு உதவி இல்லாதவங்க பெண்களுக்கும் ஆதரவற்றவங்களுக்கும் அட்மிஷன் ஆனாங்களோ அதுக்கு உதவி செய்யக்கூடிய மையம் அந்த ஹைகிரவுண்ட் உள்ளவே இருக்கு. அரசாங்கம் அதுக்கே ஒரு மையம் ஏற்படுத்தி வச்சிருக்கு. இது அந்த டாக்டர் சொன்னா கூட அந்த பொண்ணு அவங்கள தொடர்பு கொண்டு பேசியிருப்பா. ஆனா அவங்க சொல்ல மாட்டேங்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்களுடைய வேலையை வந்து சீக்கிரம் முடிச்சு அனுப்பணும் தான் வேலை. அப்புறம் நாங்க தொடர்பு கொண்டு பேசி அந்த பெண்ணை அவங்ககிட்ட பேசி விட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க அம்மா அப்பாவை கூட்டு கொண்டு ரெண்டு அந்த பையனையும் சத்தம் போட்டு கூட வச்சு அவங்க ட்ரீட்மெண்ட் பார்த்து வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. அந்த பெண்ணிட்ட நாங்க வரைக்கும் ஒண்ணு கூட பேசினது கிடையாது. எங்க கட்சிக்கு ஓட்டு போடணும் கூட நாங்க சொன்னது கிடையாது. கையில ஒரு 500 ரூபா கொடுத்து செலவுக்கு வச்சுக்கணும்னு சொல்லிட்டு நாங்க வீட்டை பார்த்து வந்துட்டோம். ஏதோ ஒரு ஊர்ல உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடந்துகிட்டு இருக்கு.
அந்த ஊர்ல எங்களுக்கே தெரியாம அந்த பொண்ணு உறுப்பினர் கார்டு போட்டு, இந்த நீங்க செஞ்ச உதவிக்கு நான் உங்க கட்சியில உறுப்பினரா சேர்ந்திருக்கேன், நான் மட்டும் கிடையாது, என் குடும்பம் முதற்கொண்டு எனக்கு தெரிஞ்ச எல்லாருமே நாம் தமிழர் கட்சிக்கு தான் ஓட்டு போட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஓட்டு போட சொல்றாங்க. நாங்க வந்து மத்த அரசியல் கட்சி மாதிரி வெளியே தெரிஞ்ச மாதிரி லேசா ஒரு பேனாவோ நோட்டோ வாங்கி கொடுத்துட்டு போஸ்ட் அடிச்சு ஒட்டக்கூடியவங்க நாங்க கிடையாது. நாங்க கண்ணுக்கு தெரியாத மாதிரி ஏகப்பட்ட வேலை பண்ணிட்டு இருக்கோம். இப்ப பொதுவாக வெளியே கேட்டீங்கன்னா இப்ப நாம் தமிழர் கட்சிக்கு 40-50 வயசு உள்ளவங்க ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா அவங்க திமுக ஆளுங்க, திராவிட கட்சி அண்ணா திமுக ரெண்டுக்கும் தான் ஓட்டு போடுறாங்க அப்படின்னு ஒரு பேச்சு. சின்ன பசங்க இளைஞர்கள் எடுத்துட்டா அது விஜய்க்கு தான் ஓட்டு போடுறாங்க, நாம் தமிழருக்கு ஓட்டு வராது, நாம் தமிழர் கட்சி இதோட முடிஞ்சது அப்படிங்காங்க. இந்த கூட்டத்துல பாருங்க, 15 வயசுல இருந்து முடி நரைச்சதுல இருந்து 70-80 வயசு வரைக்கும் ஆட்கள் இருக்காங்க. எலெக்ஷனுக்கு முந்தின நாள் போய் 500 ரூபாய் 1000 ரூபாய் கொடுத்து எங்க கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு நாங்க சொல்ல மாட்டோம். மத்த எல்லா கட்சியும் 500 ரூபாய் 1000 ரூபாய் ஓட்டுக்கு எலெக்ஷனுக்கு முந்தின நாள் கொடுத்து ஓட்டை வாங்கிட்டு போறாங்க. ஆனா நாங்க ஒவ்வொரு நாளும் நாங்க வேலைக்கு போனாலும் சரிதான், வீட்டுல இருந்தாலும் சரிதான், ஒரு கடைக்கு மளிகை கடைக்கு போனாலும் சரிதான், நாங்க செய்யற செயல்பாடை பார்த்து எங்க கட்சிக்கு ஓட்டு வந்துகிட்டு இருக்கோம். என் கூட வேலை பார்க்க ஒரு பையன் சென்டிங் வேலை தான் பார்க்கான். அவன் வேலை பார்க்க நேரத்துல ஃபுல்லா செல்லுல சீமான் நம்ம பேச்ச போட்டுவிட்டு அவன் பாட்டுல வேலை பார்க்கான். வேலை பார்க்கிற கூட வேலை பார்க்க அவ்வளவு நேரம் நாம் தமிழர் கட்சிக்கு தான் ஓட்டு போட்டுட்டாங்க. அவன் யார்ட்டையுமே பேசல, எங்க கட்சிக்கு ஓட்ட போடு, எங்க கட்சிக்கு இதை செய்ய அதை செய்யன்னு எதுவுமே சொல்லல. பேச்ச கேட்டாலே போதும். அதுக்கு சப்போர்ட்டா இந்த திராவிட கட்சி என்ன செய்யுதுன்னா டிவிகளையோ வேற எந்த சேனல்களையோ நாம் தமிழர் கட்சியை ஒரு ஒளிபரப்ப விடாது. இந்த திராவிட கட்சிகள் தெரிஞ்சிச்சுன்னா என்னன்னாலும் செய்யலாம், மக்களுக்கு எப்படினாலும் உதவி பண்ணலாம். ஆனா உதவி செய்யறதுக்கு மனம் கிடையாது. ஏன்னா அவன் அந்த மண்ணையும் நேசிக்கல, அந்த மக்களையும் நேசிக்கல. அவனுக்கு இந்த மண்ணு சொந்தமானவன் யோசிப்பான். அவன் வேற யாரும் அவன் எதுக்கு நேசிக்கணும்? அவனுக்கு ஓட்டு மட்டும் கிடைச்சா போதும். திமுக ஆட்சிக்கு வந்து 27 மாசம் இந்த மகளிருக்கு மாசம் 1000 ரூபாய் கொடுக்கல. 27 மாசம் விட்டு 28ஆம் மாசம் தான் 1000 ரூபாய் கொடுக்க ஆரம்பிச்சான். ஆனா தேர்தல் வாக்குறுதி என்ன சொல்லுவான்? அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபாய் அப்படின்னா. ஆனா 28ஆம் மாசம் என்ன சொல்லுவாங்கன்னா தகுதி வாய்ந்த மகளிருக்கு மட்டும்தான் 1000 ரூபாய் அப்படின்னு சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சான். நம்ம மக்களும் சரி 1000 ரூபாய் கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுக்கிட்டீங்க. அதுல இருந்து இப்போ இந்த இடைப்பட்ட 2 வருஷம் தான் இந்த 1000 ரூபாய் கொடுத்துருக்கான். இப்ப இன்னும் ஸ்மார்ட்டா யோசிச்சு எலெக்ஷன் ஆரம்பிச்சுட்டுனா தேர்தல் ஆணையம் கட்டுப்பாட்டுக்கு போயிடும். அதனால 5 மாசத்துக்கு சேர்த்து கோடை காலம் ஏப்ரல் மே வரைக்கும் சேர்த்து 5000 ரூபாய் மொத்தமா அக்கௌண்ட்ல போட்டு விடணும். வச்சுக்காங்கம்மா. ஏ அப்பா எவ்வளவு அக்கறை நம்ம மேல. இந்த அக்கறை போன வருஷம் எல்லாம் போச்சு, அதுக்கு முந்தின வருஷம் எல்லாம் போச்சு, அதுக்கு முந்தின வருஷம் எல்லாம் போச்சு. ஏன்னா அடுத்த எந்த வருஷமுமே தேர்தல் வரல, இந்த வருஷம் தான் தேர்தல் வருது. நம்ம வீட்டு பிள்ளை ரோட்ல வார போற எவனோ ஒருத்தன் பேர் தெரியாதவன் பிஸ்கட் வாங்கி கொடுத்தாலே நம்ம ஏசுவோம், பேர் தெரியாத ஆட்கள் பிஸ்கட் சாக்லேட் வாங்கி சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏசுவோம். ஆனா எவனோ ஒருத்தன் 5000 10,000 தரேன்னா நாங்க தொங்க போட்டு பின்னாடி அலையிறோமே என்னன்னு கேட்க. நம்மளுக்கு மானம்னு ஒண்ணு இருக்குல்ல.
நீங்க யாருக்குமே பிரச்சனை கிடையாது. எவன் ஆண்டான் நல்லவனா கெட்டவனா எவன் வந்து என்ன செய்ய போறான் அப்படின்னு தான் பேசிட்டு நீங்க பாட்டுல பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த கருப்பந்துறையும் ஆறு ஓரமா தான் இருக்கு. தாமிரபரணி ஆறு ஓரமா தான் இருக்கு. வயக்காடு பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட வயக்காடு, கண்ணு கெட்ட தூரம் வர வயக்காடு தான். இவன் 2000 ரூபாய் மாசம் 2000 ரூபாய் பெண்களுக்கு கொடுக்கான் அப்படின்னா அந்த 2000 ரூபாய் நம்மளுக்கு ஓசியில கொடுக்காம நெல் கொள்முதல் நிலையத்தை அதிகமா ஏற்றி கொடுத்தாலே முடிஞ்சு போச்சு. பக்கத்துல இருக்க மாநிலங்கள் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லா மாநிலங்களையும் விட தமிழகத்துல மட்டும்தான் நெல் கொள்முதல் நிலையம் மிக மிக குறைவு, ரொம்ப கம்மி. ஒரு கோட்டைக்கு 2000 ரூபாய் தாண்டி இவன் இதுக்கு மேல கொடுத்ததே கிடையாது. 2000 to 2500 அவ்வளவுதான் சொல்லுவான். அதை டபுள் மடங்கா ஏத்தி கூட 5000 ரூபாய் சொல்ல ஒரு கோட்டைக்கு நீ எதுக்கு இலவசமா கொடுக்க? பேருந்துகள்ல அவன் சொல்லுவான் பெண்களுக்கு மட்டும்தான் இலவச பயணம். இவன் சொல்லுவான் அதிமுக காரன், நாங்க ஆண்களுக்கு இலவச பயணம். ஏன்னா என் அப்பா வீட்டு பஸ்ல ஆண்களுக்கும் பெண்களுக்கு இலவச பயணம் கொடுக்கறதுக்கு முதல்ல பஸ் பஸ் மாதிரியா இருக்கு. 4 தாரம் 4 டயரை போட்டு வச்சு மேல ஒரு சீட்டை வச்சு ஒருத்தனை பனைய வச்சு அதை ஓட்ட வைக்க அந்த பஸ்ல மனுஷன் ஏற முடியுமா? இந்த கர்நாடகார மருத்துவ மாதிரி பழைய இரும்புத்தவரை இயம்புத்தாரைக்கு பேர்த்தமரம் பேர்த்தமரம் பேர்த்தமரத்துக்கு போறது கூட லாய்க்கு கிடையாது. அப்படி ஒரு பஸ்ஸை வச்சுக்கிட்டு இவரா பெண்களுக்கு இலவசம்னா ஆண்களுக்கு இலவசம்னா ஏகப்பட்ட ஊருக்கு பேருந்தே போகாம இருக்கு. இன்னும் எனக்கு தெரியும் எவ்வளவு ஊருக்குன்னு. எங்க திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில ஏகப்பட்ட ஊருக்கு பேருந்து வசதி கிடையாது. பஸ்ஸே இல்லாம இலவசம் மட்டும் அந்த மக்கள் எதுல போவாங்க? மெனக்கிட்டு ஆட்டோ பிடிச்சி ஜங்ஷன்ல இறங்கி அங்க இருந்து இலவசமா பஸ்ல போவாங்களா? ஒரு அறிவு வேண்டாமா? ஒரு திட்டத்தை செயல்படுத்தணும்னா எப்படி செயல்படுத்தணும், அதுக்கான செயல்நோக்கம் என்னன்னு ஒரு இலவும் கிடையாது. வாய்க்கு வந்தேலாம் அடிச்சு விடுறது. இப்போ ஒரு மகளிர்கிட்ட போய் லோன் கேட்க போறோம். அந்த அம்மா சாமி வந்த மாதிரி ஆடுதா, ஏ பாலகா உனக்கு நாளைக்கு ஆத்தா துட்டு தருவா பாலகா அப்படிங்க. அதே மாதிரி அதை நம்ம பார்த்து எள்ளி நகைச்சாதான் சிரிப்பாடுதான். இப்ப நம்ம அம்மா கனிமொழி அக்கா ஓட்டு கேட்டு வராங்க. 2021 அவங்க இதே தான் சொன்னாங்க, தமிழகத்துல மதுவால நிறைய குடும்பம் நடுரோட்டுக்கு வந்துட்டு மதுவை குடிச்சு குடிச்சு ஏகப்பட்ட பெண்கள் விதவை ஆயிட்டாங்க. விதவைகள் அதிகமா வாழக்கூடிய மாநிலம் நம்ம தமிழ்நாடு தான். வாய்க்கிலேயே பேசிட்டு நாங்க வந்தோம்னா பூரண மதுவிலக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த வருஷம் வருவாங்க தேர்தலுக்கு. வரும் கேளுங்க, ஆத்தா என்ன ஆத்தா மதுக்கடையா மூணு அப்படின்னு. ஏ பாலகா 2026 நீ எங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சோன்னா ஆத்தா உன்னைய மதுக்கடைகளை மூடி தாரம்பா அப்படின்பா. ஏமா அப்ப போன 2021 மூடல அப்படின்னா ஆத்தா அப்போ வரலாமா, இப்ப நீ எங்களுக்கு ஓட்டு போட்டோம் ஐயா ஆத்தா நான் சொல்ற வாக்க நிறைவேற்றி கொடுப்பேன், எங்க அண்ணன் ஸ்டாலின் மதுக்கடையை மூடி தருவாரு, நீ போ பாலகா அப்படின்பா. உதயநிதி வருவான் பரப்புரைக்கு, அவன்கிட்ட போய் நீங்க கேளுங்க, ஏயா நீ தான் நீட் தேர்வு ரத்து பண்ணக்கூடிய ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும் சொல்ற, ஆனா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அது வந்து மத்திய அரசு கையில இருக்கு, எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு போறியா? அப்ப மத்திய அரசு ஆட்சியில் இல்லாம உங்களால முடியாதுன்னு சொல்லி நீ அப்ப உங்களுக்கு தெரியலையாப்பா, அப்ப ஏன் வாக்குறுதி கொடுத்த அப்படின்னா இல்ல எங்க அப்பாவுக்கே நிறைய பேர் சீட்ல தான் எழுதி கொடுப்பாங்க. அதே மாதிரி எனக்கு எவ்வளவு எழுதி கொடுத்தாங்க, தெரியாம பேசிட்டேன், மன்னிச்சுக்கோங்க அப்படின்னா. நீட் தேர்வை ரத்து பண்ணக்கூட எந்த வாக்குறுதி இது வரைக்கும் நிறைவேற்ற கிடையாது. ஆனா 99% வாக்குறுதியை இந்த திமுக அரசு நிறைவேற்றிட்டு அப்படின்னு சொல்லி பேக்ரவுண்ட்ல ஒரு பாட்டை வேற போட்டு போறான்னு. அதை கேட்கும் போது எங்களுக்கு தான் கோபம் வருது. ஆனா திமுக காரனுக்கு ஒரு இளவு வர மாட்டேங்குது. அவனுக்கு என்ன தெரியுமா, ஒரே ஒரு கவலை தான், இந்த நாம் தமிழர் கட்சி மதுக்கடையை மூடுவோம்னு சொல்லி ஒரே நாங்க வேலை செய்யறோம், நாங்க சம்பளம் வாங்குறோம், எங்க மனசு திருப்திக்கு எங்க உடம்பு வலிக்கு நாங்க சரக்கு வாங்கி அடிச்சு நாங்க யார் வம்பு தும்புக்கும் போறோமா, ரொம்ப போதை ஏச்சுன்னா நாங்க நடு ரோட்லயே ஒரு ஓரமா படுத்துக்கிறோம். நீங்க ஏன்பா எங்க மேல இவ்வளவு கோபமா இருக்கீங்க? ஒயின் ஷாப்பை மூடுவோம், ஒயின் ஷாப்பை மூடுவோம் நீங்கன்னு சொல்லி ஏன்பா அப்படி பண்ணீங்க? எங்களால கையெல்லாம் நடுங்குது, எங்களால ஜீர்ணிக்கவே முடியல ஒயின் ஷாப்ல, நீங்க ஏன்பா அப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்றான். உனக்கு ஒயின் ஷாப்பு திறந்திருக்கிற பிரச்சனையா, இல்ல உன் குடும்பம் நடுரோட்ல வந்து நிக்கிறது பிரச்சனையா? உன் பிள்ளை பிறந்தால இருந்து ஒரு நாளாட்டம் அப்பான்னு பாசத்தோட உன்னை வந்து கட்டி பிடிச்சிருக்குமா? வேலைக்கு போயிட்டு வந்தோன்னு உன் கிட்ட வரைக்கே பயப்படுது. உன் பொண்டாட்டி கல்யாணம் முடிஞ்ச அன்னைக்கு எப்படி கல்யாணம் முடிஞ்சான்னு தெரியல, அதுக்கு மறுநாள் வந்து நீ போதை அடிச்சு வந்தாலே உன்னைய கண்டாலே கிட்ட வர முடிய மாட்டேங்குது, அவ்வளவு நாத்தடிக்கு. வேற எப்படி உன்னால சந்தோஷம் கிடைக்கும்? நீ சந்தோஷம் இல்ல சந்தோஷம் இல்லைன்னு ஒயின் ஷாப் வாசல்ல போய் படுக்க விட்டுவிட்டு உன் பொண்டாட்டிட்டையும் உன் பிள்ளைங்கள்ட்டையும் உட்கார்ந்து மனசார பேசிப்பாரு. அதை விட்டுவிட்டு எனக்கு சந்தோஷம் இல்ல, எனக்கு விரக்தியில இருக்கேன் அப்படின்னு நீ ஒயின் ஷாப்ல போய் குடிக்க போற. நாம் தமிழர் கட்சி வந்தா ஒயின் ஷாப்பை கண்டிப்பா மூடுவோம். ஆனா உனக்குன்னு சொல்லி நாங்க ஒரு மதுபானம் வச்சிருக்கோம். தமிழருடைய பாரம்பரியத்திலிருந்து மது பழக்கம் இருக்கு. ஆனா அது இந்த மாதிரியான மது கிடையாது. பனையேறி கல்லு, இயற்கையாக பானம். கல்லு குடிச்சு செத்தவனு வரைக்கும் உலகத்துல ஒருத்தன் கூட கிடையாது. இந்த திராவிட கட்சி அதை வச்சுதான் அரசியலே பண்ணணும். கள்ளுக்கடை மறியல், கள்ளுக்கடையை மூடுவோம், நம்ம மதுவை எதிர்காலம் சொல்லி அவன் அதை வச்சுதான் போராட்டம் பண்ணி கள்ளுக்கடை இழுத்து மூடுறான். பிறகு என்ன மவுத்துக்கு ஒயின் ஷாப்பை திறந்து வச்சிருக்கான்? கல்லு குடிச்சா போத, அப்ப ஒயின் ஷாப்பை வந்து மவுத்துக்கு திறந்து வச்சா? உனக்கு கள்ளு கடையை திறந்தா நாங்க எங்க வீட்டுல மண்பானையிலேயோ களையத்திலேயோ கல்லை ஊத்திச்சு நாங்க தேவைப்படுமோ நாங்க எடுத்து எடுத்து அப்பப்ப குடிச்சுக்கிடுவோம். ஆனா உன்கிட்ட வந்து கடை வந்து நாங்க விற்க மாட்டோம். அதனால இவனே பாத்துக்குவானா அப்படின்னு கல்லு கடையை மூடிட்டு ஒயின் ஷாப்பை திறந்து வச்சுக்கிட்ட. நம்மளுக்கு தேவை கரெக்டா 12 மணி கடை திறக்கா, ஒரு நிமிஷம் லேட் பண்ண மாட்டோம். நம்ம ரேஷன் கடை லேட் பண்ணா கூட கோவம் வரும். ஆனா ஒயின் ஷாப் 12 மணி ஒரு நிமிஷம் கூட லேட் பண்ண மாட்டோம். கரெக்டா 12 மணி கடையை திறந்துருவான். இவன் கரெக்டா 12 மணி கடை திறக்கிறதுக்கு முன்னாடியே வாசல்ல போய் குத்த வச்சு உட்காந்துருவான். கரெக்டா 12 மணிக்கு இருக்க துட்டுக்கு சரக்கு எடுத்து முடிச்சிருவான். அதுக்கப்புறம் துட்டு இருக்காது. ஒயின் ஷாப் பக்கத்துல கொஞ்சம் பஸ் ஸ்டாண்ட் இருந்துச்சு, அவனை ஓரமா போய் நின்னுக்கிட்டு பஸ்ஸுக்கு துட்டு இல்ல ஒரு 5 ரூபா கொடுங்களேன், பஸ்ஸுக்கு துட்டு இல்ல ஒரு 10 ரூபா கொடுங்களேன்னு வாரம் போறோன்ற கேவலமா இருக்கிறான். சரி 10 ரூபா 20 ரூபாய் தேத்தி ஒரு 50 ரூபா 60 ரூபா தேத்தினா இன்னொருத்தன் அதே மாதிரி 5 ரூபாய் 10 ரூபாய் வாங்கி 50 ரூபா 60 ரூபாய் தேத்திட்டு ரெண்டு பேருமே ஆளுக்கு ஒரு கட்டிங் போட்டு திரும்ப அதே ஒயின் ஷாப் பக்கத்துல போய் உட்கார்ந்துருக்கேன்.
ஓசி குடி.
இதே நிலைமைனா எங்களுக்கு கேவலமா இருக்கு.
ஓசி குடி, ஓசி குடி.
கொஞ்சம் ஏத்தி பேசிட்டோம்னா நாம் தமிழர் கட்சிக்காரன் ஏசுதான் முடிவு பண்ணிக்கிட்டா. உங்க மேல உள்ள பாசத்துலதான் வார்த்தைகள் கொஞ்சம் கடினமா வருது. நான் பாதிக்கப்பட்டிருக்கேன். இங்க இருக்க ஒவ்வொருத்தவங்களுமே மதுவால பாதிக்கப்பட்டிருக்கீங்க. மதுவுல அப்படி என்னதான் இருக்கு? உள்ள பாட்டில மோந்து பார்த்தாலே குப்புனு நாத்த அடிக்கி, உள்ள அதை குடிச்சாலும் ஈரக்கோலை இருந்து நெஞ்சு வரைக்கும் எரிஞ்சுக்கிட்டே போதுங்க. கொஞ்சம் இனிப்பா கொடுத்தாமே உனக்கு எப்படி இருக்கும்? தேவாமிர்தம் மாதிரி நினைச்சு அங்கனே படுத்துருவே நீ. இவ்வளவு எரிச்சலா இவ்வளவு நாத்தத்தோட குடிக்கும் போதே மூக்க பண்ணிட்டு அப்படி அதுல போய் உளுந்து கிடைக்கியா? கொஞ்சம் இனிப்பா கொடுத்தா எப்படி இருக்கும்? நீ அவ்வளவுதான், ஸ்டாலின் தான் எங்களுக்கு எல்லாமே அப்படின்னு வீட்டு வாசல்ல போய் படுத்துருவ. இந்த திராவிட கட்சிகள் இத்தனை வருஷமா ஆண்டு நம்ம அடிமையாக்கிட்டு இருக்கு. இதை பத்தி யாரும் கவலைப்பட மாட்டான். நாங்க ஒரு தமிழ் தேசிய பாதை, நம்மளுடைய தமிழனுடைய பாரம்பரியத்துல மீட்டெடுக்கணும். தமிழனுடைய உணவுல இருந்து பண்பாடு கலாச்சாரம் எல்லாத்தையும் மீட்டெடுத்து தமிழனுக்கு ஒரு நல்வாழ்வை கொடுக்கணும்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி நிக்கி. இதை இப்ப கெடுக்கணும்னா என்ன செய்யணும்? ஒண்ணுமே செய்ய முடியலையா. அப்ப ஸ்மார்ட்டா யோசிச்சு குறுக்கு வழியில ஏதாட்டும் ஒண்ணு பண்ணணும்னு சொல்லி ஒரு உச்சபட்ச நட்சத்திரத்தை கொண்டு களத்துல இறக்கி விட்டான். அவனுக்கு வடக்கேது தெற்கேதுன்னு தெரியாது. படத்துல பக்கம் பக்கமா விஷம் பேசுவான். படத்துல பிரஸ் மீட் மணிக்கணக்கா கொடுப்பான். ஆனா நேர்ல எதுக்கு கட்சி ஆரம்பிச்சனே தெரியாம பைத்தியக்காரன் வாய் தான் வருது. அந்த மாதிரி உட்கார்ந்துகிட்டு இருக்கான். திராவிடம் அவங்க ஒரு கொள்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க, நாங்க தமிழ் தேசியம்னு ஒரு கொள்கை வச்சுக்கிட்டு இருக்கோம். திராவிடத்துக்கு தமிழ் தேசியத்தை கண்டா எரியும். அப்படியே தமிழ் தேசியக்காரன் எங்களுக்கு திராவிட கொள்கையை பார்த்தாலே எரியும். ரெண்டும் எதிரும் புதிருமா நெத்திக்கு சண்டைக்கு நிக்கி. இவன் பார்க்க அவங்க ஓட்டை நம்ம வாங்கிக்கிடுவோம், இவங்க ஓட்டையும் வாங்கிக்கிடுவோம், அப்ப ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அடிப்போம் அப்படின்ட்டு எங்களுக்கு திராவிடமும் வேணும் தமிழ் தேசியமும் வேணும்னா. திராவிடத்துக்குன்னு ஒரு கட்சி இருக்கு, தமிழ் தேசியத்துக்குன்னு ஒரு கட்சி இருக்கு. நீ ரெண்டுக்கும் புரோக்கர் வேலை எதுவும் பாக்கியா? தமிழ் தேசியத்துல கொஞ்சம் திராவிடத்துல கொஞ்சம், இவங்க தான் ஒரு இளவும் தெரியாத நம்மளுக்கு ஓட்டு போட்டுருவாங்க மனநிலைமை இருந்துகிட்டு இருக்க. ஃபர்ஸ்ட் மாநாடுல இருந்து இப்ப நடந்த கூட்டம் எப்ப கூட்டம் போட்டாலும் சரிதான், கூட்டத்துல ஒரு உயிராட்டம் போகாம அந்த கூட்டம் நடக்காது. கொத்து கொத்தா கொத்து கொத்தா செத்தாலும் சரிதான். எங்க தளபதியை பார்க்க போய் நாங்க சாவோம், உங்களுக்கு என்ன செய்தி அப்படின்னா அவனே சொல்லுவான், நாங்களே சைக்கோ, எங்க கிட்ட வந்துருவாங்க, எங்க தளபதியை பத்தி பேசுறேன் அப்படின்னா அவனே சொல்லுவான் சைக்கோன்னு. சைக்கோக்கு ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆக்கணும்னா என்ன செய்வான்னு? ரோட்ல ஒரு பொண்ணு நடக்க முடியுமா? கையை பிடிச்சி இழுப்பான், கற்பழிப்பான். எல்லாட்டும் பேச முடியுமா? எங்க தளபதி நீ எப்படி பேசலாம் அப்படின்ட்டு நெத்தி மாதிரி இருப்பாங்க. அந்த வெங்கப்பேலு இருக்காங்க, வெங்கப்பேலுவா? சரி, நான் ஒரு உதாரணத்துக்கு கேட்க, தளபதி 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 தான் ஆட்சி அமைப்பார் அப்படிங்க. உலகத்தை தமிழ்நாட்டுல இருக்க எல்லாருமே விஜய் ரசிகர் தானே? தமிழ்நாட்டுல இல்ல, இப்ப வேற அருணகிரி தேட்டர்ல நம்ம நாடு படம் ஓடுது. நம்ம நாடு படத்தை பார்க்கக்கூடிய யாராட்டி இருக்காங்க? நம்ம நாடு படம்னா என்னன்னு எனக்கு தெரியாது. இப்ப விஜய் எம்ஜிஆர் ரசிகர் அவன் போய் பார்க்க மனைவிட்டு எம்ஜிஆர் ரசிகர் விஜய்க்கு ஓட்டு போடுவானா?
ஜெமினி கணேசன் ரசிகர் விஜய்க்கு ஓட்டு போடுவானா? அஜித் ரசிகர் மேல விஜய்க்கு ஓட்டு போடுவானா? ரஜினி ரசிகர் விஜய்க்கு ஓட்டு போடுவானா? கமல் ரசிகர் விஜய்க்கு ஓட்டு போடுவானா? தனுஷ் ரசிகர் விஜய்க்கு ஓட்டு போடுவானா? ஒரு ஊருக்கு ஒரு 4 கூமுட்ட கூட்டம் கணக்கு தற்கூரி மாதிரி கிடந்துகிட்டு விஜய் விஜய் விஜய்னு கத்திக்கிட்டு மத்த ரசிகர் படத்தை பார்க்கானுவா போயிட்டே இருக்கானுவா. இவங்க ஒருத்தர் 4 பேர் சேர்ந்துக்கிட்டு நாங்க தான் நாங்க தான், நீங்க வந்து என்னத்தை செய்ய முடியும்? முதலமைச்சரா உட்கார்ந்து என்னத்தை செய்ய முடியும்? வரக்கூடிய தேர்தல் எதுக்காக தேர்தல் நடக்கணும்னு தெரியுமா? அது சட்டமன்ற தேர்தலா பாராளுமன்ற தேர்தலான்னு தெரியுமா? தமிழ்நாட்டுல எத்தனை தொகுதி இருக்குன்னு தெரியுமா? எத்தனை பூத் இருக்குன்னு தெரியுமா? முதல்ல வேட்பு மனு உங்களுக்கு ஃபுல்லா பண்ண தெரியுமா? வேட்பு மனு ஃபுல்லா பண்ணி அவங்க மேல ரிஜெக்ஷன் பண்ணக்கு என்னென்ன காரணம் உங்களுக்கு தெரியுமா? பூத்துக்கு ஆள் போட தெரியுமா? மனசாட்சி விட்டு சொல்லுங்க, முதல்ல உங்களுக்கு ஓட்டு போட தெரியுமா? காலையில கேடிவில 7 மணிக்கு ஒரு விஜய் படம், 12 மணிக்கு ஒரு விஜய் படம், சாயந்தரம் 4 மணிக்கு ஒரு விஜய் படம் போட்டாலே போதும், நீ ஓட்டு போட வர மாட்டா. டிவியில உட்காந்து ஆணு வாயை பொண்ணு பாத்துக்கிட்டு இருப்ப. நீ எல்லாம் கடந்து கத்தியதுக்கு 26 தேர்தல்ல விஜய் ஒரு நின்று தோக்க தான் போறான். தோத்துட்டாம நீங்க என்ன செய்வீங்க? மருந்தை வாங்கி அடிச்சு குடிச்சுப்பீங்க, தூக்கு கயிறை வாங்கி மரத்துல போட்டு தொங்கிட்டு சாவுவீங்க. ஏன் நான் ஏன் இஷ்டத்துக்கு சாவேன்? எங்க தலைவனே தோத்துட்டான், இந்த மயிறு உயிர் இருந்தான்னா போனேன்னு சாவ போறியா? உங்களால எங்களுக்கு தாண்டா பாவமா இருக்கு, நம்ம அண்ணன் தம்பி இப்படி கிடக்கானா அப்படின்னு கொஞ்சமா அறிவோடு செயல்படுங்க. நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கையில பாருங்க, எதையுமே இலவசமா நாங்க தரமாட்டோம்னு சொல்றோம். இலவசம் ஒண்ணு எதுக்கு கொடுக்கணும்? ஓசியில ஒருத்தர் 2 கை நல்லா இருக்கு, 2 கால் நல்லா இருக்கு. தமிழனுடைய வரலாற்றை எடுத்து படிச்சு பாருங்க. இவன் தான் அடுத்த வாரம் போறவனுக்கு ஓசியில கொடுத்தவன் முன்னா வச்சுக்கா. தேரு இந்த முல்லைக்கு தேர் கொடுத்த அதுக்கு தேர் அப்படி கொடுத்த பரம்பரை இது. நெல்லு அரிசி வடிச்ச கஞ்சி ஆறா ஓடிச்சிருந்தாங்க வடுதண்ணி. அப்படியாப்பட்ட ஒரு பரம்பரை இருந்துட்டு இன்னைக்கு ரேஷன் அரிசி புளுத்து போன அரிசி, அந்த அரிசியை வாங்க ரேஷன் கடைக்காரன் சண்டை போட்டு கரெக்டா நிறு, ஒரு 50 கிராம் குறைந்து பாரு, கரெக்டா நிறுத்தி போட்டு இந்த புத்த அரிசிக்கு போய் சண்டை போட்டு நிக்க ரேஷன் கடையில 3000 ஓவா கொடுக்கான், ஒத்த கரும்பு கொடுக்கான்னு காண்டி காலையில 4 மணிக்கு போய் ரேஷன் கடையில பாய் விரிச்சு படுத்து கிடக்க. கேவலமா தெரியலையா? பொட்டப்புல 10 பொட்டப்புல பத்தாலும் இருந்தான், 10 பொட்டப்பிள்ளைக்குமே பொங்கல் பொடி கொடுத்து அவன் 10 குடும்பத்துக்குமே பொங்கலுக்கு செலவு பண்ணது அவன் குடும்பம். அப்படி செஞ்ச குடும்பத்துல இன்னைக்கு பொங்கலுக்கு அரிசி பருப்பு கரும்பு வக்கு இல்லாம ரேஷன் கடை அங்க இந்த அரசாங்கத்தை கையேந்தி நிற்கக்கூடிய நிலைமையில கொண்டு வந்துகிட்டு இருக்கான். கொஞ்சமாட்டு யோசிச்சு பாருங்க. அப்படியாப்பட்ட பரம்பரை இருந்துகிட்டு இன்னைக்கு அவன் நம்மளுக்கு மாசம் 2000 மாசம் 3000 கொடுத்தான். ஐயா அப்ப வீட்டு காசா இல்ல அவன் யாருன்னு கேட்க, பெரிய ஜமீன்தாரா பெரிய நிலக்கிழாரா? ஐயா இருக்கலே பஸ் விமானம் ட்ரெயின் போக்குவரத்துல இருக்கலே குறைஞ்ச கட்டணம் வாங்கக்கூடியது இந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட் தான். பஸ்ல கூட டிக்கெட் அதிகம் தான், பிளைட்ல டிக்கெட் அதிகம், ரயில்வேல தான் இருக்கலே கம்மியான டிக்கெட்.
அப்படி அந்த ஊர்ல இருந்து இங்க வர்றதுக்கு ரயில்ல டிக்கெட் எடுக்க கூட வக்கு இல்லாம கக்கூஸ்ல உட்கார்ந்து வந்தவன் அவன் குடும்பம் இன்னைக்கு மேல ஏறி நின்னுகிட்டு நான் உங்களுக்கு மாசம் 2000 தரேன், நான் உங்களுக்கு பொங்கலுக்கு என்னாம துட்டு தரேன் அப்படின்னு சொல்லி தாரான். நம்ம எப்பேற்பட்ட பரம்பரை, அப்படியாப்பட்ட பரம்பரை இன்னைக்கு அவன்கிட்ட போய் கையேந்தி நிக்கமா? கொஞ்சமாட்டு மானம் வேண்டாமா? கொஞ்சமாட்டு ஈரம் வேண்டாமா? யோசிச்சு பாருங்க. இதை எப்படி மாத்த, என்ன செஞ்சா மாறும்? நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டாலே போதும். நாங்க எங்களுக்கோ எங்க கட்சிக்கோ ஓட்டு போட வரல. இந்த மண் தமிழ் மண், தமிழ்நாடு, தமிழ் மண்ணு, இங்க வாழக்கூடிய மக்கள் தமிழ் மக்கள். கட்சி பேரு நாம் தமிழர் கட்சி. இதை விட என்ன வேணும்? சின்னத்தை பாரு, உதயசூரியன் ரெட்டாளியா கிடையாது, விசிறும் கிடையாது. விவசாயி, இங்க இருக்க ஒவ்வொருத்தரும் விவசாயி தான். எங்க அண்ணன் தான் சொல்லுவாரு, எறும்பு தான் உலகத்தினுடைய முதல் விவசாயி அப்படிம்பாரு. எறும்பே விவசாயம் செய்யும் போது மனுஷன் நம்ம ஒவ்வொருத்தருமே விவசாயி தான். இன்னைக்கு நம்ம விவசாயத்தை விட்டுட்டு வேற தொழில் போயிருக்கலாம். நம்மளுடைய பூர்வீகத்தை தேட பாத்தீங்கன்னா விவசாயம் மட்டுமே தான் இருக்கும். அப்படி உங்களுக்கு தான் நாங்க ஓட்டு கேட்டு வந்திருக்கோம். நீங்க தான் எங்க கட்சியோட சின்னமே. அடுத்த எவனுக்கோ ஓட்டு போட்டு அன்னமிட்ட கை, நம்மை ஆட்டி வளர்த்த கை, மயிறு கை, அந்த கைக்கெல்லாம் ஓட்டு போட்டு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தாங்க. இன்னைக்கு உங்களுக்கு தான் ஓட்டு கேட்டு வந்திருக்கு. விவசாயி, விவசாயினா நீங்க தான். உங்களுக்கு நீங்களே ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்றதுக்கு நாங்க இன்னைக்கு மெனக்கிட்டு மேல நின்னு பேசிக்கிட்டு இருக்கோம். நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் டாக்டர், வழக்கறிஞர், பேராசிரியர் இப்படி பார்த்து பார்த்து வேட்பாளர் நிப்பாட்டுவோம். திமுக கட்சி மாதிரி கிடையாது. வேட்பாளர் பாருங்க, நான் இருக்கக்கூடிய வேட்பாளர்ல எந்த வேட்பாளர் சிறந்தவரும் பாருங்க. மருத்துவர் MBBS படிச்சுட்டு இன்னைக்கு அரசியல் செய்யணும்னு ஒரு தலையெழுத்தா? நாம் தமிழர் கட்சி அப்படி தேடி தேடி நல்ல முத்துக்களா பார்த்து நிப்பாட்டுது. அதனால நாம் தமிழர் கட்சியோட விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போட்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே வளமாக்கிக்காங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.